ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மேன்மை கொடுக்க போகிறார். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி நாளாய் அமைய போகிறது. இந்த நாளில் பிறந்த நாளை, இந்த நாளில் திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் நம்மளை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் அவர்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா காரியத்தில் இருக்க தடைகளையும் ஆண்டவர் உடைக்க போகிறாராம். தடைகள் அனைத்தையும் அவர் உடைத்து இந்த நாளிலே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராய் கடந்து வந்திருக்கிறார். உடைய வாழ்க்கையில் இருக்க எத்தனையோ விதமான தடைகளை நான் தாண்டி வந்தாலும் இன்றைக்கு என்னுடைய தடைகள் உடைக்கப்படவில்லையே என்று சொல்லி நீங்க எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்க இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, தடைகளை நான் உடைக்க போறேன், காரியத்தை வாய்க்க பண்ண போறேன்னு சொல்லி. வாசிக்கிறேன் கேளுங்க. மீகா ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார், கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இதோ தடைகளை நீக்கி போடுகிறவர் இந்த நாளிலே உனக்கு முன்பாக நடந்து போகிறார். தடைகளை உடைக்கும்படியாக, தடைகளை நீக்கும்படியாக இந்த நாளிலே உனக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர் தடைகளை எல்லாம் நீக்கி வாசலால் உட்பிரவேசிக்க பண்ண போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலே அந்த வாசலுக்குள்ளாய் உன்னை பிரவேசிக்கும் வரைக்கும் அவர் உன்னை கரத்தை பிடித்து நேர்த்தியாய் நடத்த போகிறார். அதனாலதான் வாசலால் உட்பிரவேசிப்பார். அவர் உனக்கு முன்னால போறாரு, தடைகளை நீக்கி போறாரு, உன்னை பிரவேசிக்க பண்ண போறாரு. இந்த நாளிலே எத்தனையோ விதமான காரியங்களை நம்ம பார்க்கிறோம். செங்கடல் தடையா இருந்தது. ஆண்டவர் அங்கு அவர்களோடு கூட இருந்தபடியினால அவர்கள் முன்பாக ஆண்டவர் கடந்து போனார். அவர் முன்பாய் கடந்து போனது நிமித்தம் செங்கடல் ரெண்டாய் பிரிந்ததை பார்க்கிறோம். ஜனங்கள் வெட்டாந்தரையில் நடந்து போனதை போல நடந்து போனார்களாம். ஆனா அவர்கள் அங்கு கடந்து போன பிறகு ஆண்டவர் இந்த செங்கடலை என்ன செய்றாரு, மீண்டுமாய் அந்த செங்கடல் எப்படி இருந்ததோ அப்படி வைத்து விட்டார். அவர்களுடைய எதிரிகள்லாம் அதுல சங்காரமானார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலே கடலையே பிளந்து வாசலை திறந்து கொடுத்து அந்த தடைகளை நீக்கி போட்டவர் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில செய்ய மாட்டாரா? நிச்சயமாய் உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளையும் அவர் உடைக்க போகிறார். உன்னுடைய பிரச்சனைகளை மாற்றப் போகிறார். உன் கண்ணீரை துடைக்க போகிறார். உன் கவலைகளை மாற்றப் போகிறார். உன் தேவைகளை அவர் சந்திக்க போகிறார். ஏன்னா அவர் தடைகளை நீக்கி உனக்கு முன்பாக அவர் நடந்து போகிறவராய் இருக்கிறார். அதனால நீ கவலையே படாதீங்க. இந்த நாள்ல ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க.
இந்த நாள்ல இருந்து ஒரு பெரிய பெரிய மாற்றங்கள் உங்களுடைய குடும்பங்களிலே உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சம்பவிக்க போகிறது. என் பிள்ளை இப்படி இருக்கிறானே, என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வராதா, என் கணவர் இப்படி இருக்கிறாரே, ஒரு மாற்றம் வராதா என்று சொல்லி எதிர்பார்க்கீங்க இல்லையா? செங்கடலை இரண்டாய் பிளந்தவர் ஒவ்வொருடைய இருதயத்தையும் பிளந்து அவர் சதையான இருதயத்தை ஆண்டவர் பொருத்த போகிறார். கடினமான இருதயங்கள் உடைக்கப்பட போகிறது. பயப்படாதீங்க. ஆச்சரியமான காரியத்தை நீங்க பார்க்க போறீங்க. எந்த காரியத்திற்காக நீங்க போராடி ஜெபிக்கிறீங்களோ அந்த காரியம் இந்த நாளிலே சம்பவிக்கும். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனை உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. தடைகளை நீக்கி போடுகிறவர் ஆண்டவரே, இவர்களுக்கு முன்பாக நடந்து சென்று தடைகளெல்லாம் நீக்கி போட்டு அப்பா அவர்களை சுகமாய் பிரவேசிக்க பண்ண போறீங்கப்பா. அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பனை உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, அப்பா உங்களுடைய கரம் ஆண்டவரே அப்பா இவர்களோடு கூட இருக்க போகிற அப்படின்னா நமக்கு நன்றி செலுத்துறோம். திருமண நாளை ஆண்டவரே, பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, அப்பா இந்த நாளிலே தகப்பனே இவர்களை புல்லுடைய இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை நீர் வழிநடத்த போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. அப்பா இந்த நாள்ல அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்து நீரே மேய்ப்பராய் இருந்து வழிநடத்த போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். இந்த நாளில அப்பா இந்த நாள்ல திக்கற்று இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து தடைகளை நீக்கி போட்டு முன்பாய் நடந்து சென்று எல்லா குறைவுகளையும் நிறைவாக்கி நீர் வழிநடத்த போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.